தரிசித்துக் கொண்டிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் இன்னும் சற்று நிமிடங்களில் இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் நிகழ்விடத்துக்கு வருகை தருவதாக உறுதிமொழி அளித்துள்ளார். அன்பானவர்களே, மிக அமைதியாகவும் நிதானமாகவும் வருகை தருகிற ஆணையாளருக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளில் திருப்தியான முறையில் நடந்து கொள்வது எங்கள் அனைவருடையதும் கடமையாகும். மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன், இந்த வீதியோரமாக வாகனங்களை தரித்திருக்கிறவர்கள், வீதியோரமாக நின்று கொண்டிருக்கிற உறவுகள் தயவுடன் இந்த நிகழ்விடத்தின் உள்ளே வந்து அமர்ந்து அல்லது நின்று இந்த நிகழ்வுகளை நிகழ்வுகளில் பங்கு பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
யூடியூபர்ஸ் பிளாக்காயல் முதல் உங்களுக்கு மண்டைகள் அறிவில்லைடா. இது உங்களோட சாப்பாட்டு கடையா உடுப்பு கடையாடா இது? ஆ, இந்த சாப்பாடு கடையில் உடுப்பு கடையில் எடுக்கிற வீடியோக்கள் எடுக்கிறவன் எல்லாம் வந்து நின்று இதில் நின்று கொண்டு முன்னுக்கு நிற்கிறான். அந்த கேமரா தூக்கி கொண்டு அவன் கேட்கிறான், அவன் சொல்கிறான் வாங்க உலகத்துக்கு காட்ட வந்து நிற்கிறான். என்னடா ஜோதிச்சு பாருங்க, கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ் இல்லையா உங்களுக்கு? ஒரு யூடியூபர் நான் அவரை கூப்பிடக்கூடும், நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கூப்பிட கூப்பிட லேட் ஆகிட்டான நேரம் போட்டது ஓடணும், வீடியோ அப்லோட் பண்ணணும், வீடியோ அப்லோட் பண்ணணும், போகணும். என்னத்துக்கு வீடியோ அப்லோட் பண்ணணும் தெரியுமோ? ம், அவ்வளோதான். அப்போ நீங்கள் எல்லாம் அதில் என்னத்துக்கு அப்படி கத்தி கொண்டு உண்மையிலேயே அந்த இடத்துல யூடியூபர்ஸ் உங்களுடைய செயற்பாடு அஞ்சு சதத்துக்கு உதவாது. நீங்களாம் யூடியூபர்ஸ்ன்னு சொல்லிக்கல ஒரு கிட்டத்தட்ட வளர்ந்து வர்ற ஊடகவியலாளர்கள் நீங்கள். ஆனால் ஒரு சில ஊடகவியலாளர் சொல்ல ஒன்று உண்மையிலேயே அந்த இடத்துல எவ்வளோ பிரயத்தனம் எடுத்தவங்க, மக்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் அந்த காட்சிகளை தாங்கள் உள்வாங்கி அந்த காட்சிகள் எல்லாத்தையும் செயற்படுத்தணும். அதை அந்த இடத்துலயே வச்சு ப்ரெசன்டேஷன் செய்து கொண்டு வந்ததையும் பார்த்து நாங்கள் அந்த இடத்துல வீடியோ எடுத்து போட்டு போய் அந்த வீடியோவை போட்டு விட்டுட்டு சின்ன வாய்ஸ், இந்த இடத்துல மக்கள் வந்தவ வேறுங்க, இந்த இடத்துல இவர் போறார் வேறுங்க, அங்கே வேறுங்க அவர் போறார் வேறுங்க. அந்த வீடியோவை நீ சும்மா போட்டு விட்டாலே தெரியும் தானே அவர் போகிறது இவர் வாரது தெரியும் தானே. அதில் வாய்ஸ் ஓவர், இந்த இவர் போறார் வேறுங்க, இந்த அவர் வாரார் வேறுங்கோ, இதான் அவங்களோட வாய்ஸ் ஓவர். அட யூடியூபர்ஸ் உங்களுக்கு முதல் விளங்கிக் கொள்ளுங்களா, ஒரு வீடியோவுக்குள்ள ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே என்னென்ன விஷயத்தை உள்வாங்க வேணும்ன்ற விஷயங்களை முதல் விளங்கிக் கொள்ளுங்களா. காசுக்காக எல்லாத்தையும் கேவலமாக கிடக்கு உங்களை நினைக்க. அதுவும் அவர் கூட்டி அந்த யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, போக்கஸ்ண்டா அவருக்கு தான் போக்கஸ், அவர்கிட்ட அவர்கிட்ட மூஞ்சாய்க்கு போக்கஸ் பண்ணுறதுக்காக தான் கனவேர் ஓடி தெரிஞ்சவங்க அதுக்குள்ள. அப்போ அவங்க எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அந்த இடத்துல அவ கூடியிருந்த அவ்வளோ பேரையும் கிளியர் பண்ணி அந்த இடத்துக்கு அவர் அவங்க யார் ஆணையாளரை கூட்டின்னு போகிறதுக்கு அந்த ஏற்பாடு குழு செயற்படுது. இவர் அதில் சொன்ன வார்த்தை தான் இது, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது. என்ன அவர் இதுல ரெண்டு பார்த்துட்டு போக போறாரா இருக்கா, அவ்வளோத்தையும் கிளியர் பண்ணுங்க. உன்னை கேட்டவங்களா போய் அரசியல்வாதிகளுக்கு நான் அமைச்ச கொட்டியாக இருந்த அந்த இந்த காணொலியும் பாருங்கோ, இவ்வளவு நடந்தோன்னு இருக்கு. இங்கே ஆணையாளர் வந்து இப்போ அந்த அணையா விளக்கடிகிற ஆணை ஆணையாளர் நிற்கிறார். அவர் அதில் இருந்து அஞ்சலி செய்து அந்த இடத்துல மலர்களையும் போட்டு அவர் அஞ்சலி செய்து அந்த இடத்துல அவர் உரையாற்றுறார். அதே நேரம் இந்த அரசியல்கள் அரசியல் பிரமுகர்களாக ஒரு சில அரசியல்வாதிகள் வந்தவ கொட்டகையில் இருந்தவை எப்படி இருக்கணும்னு பாருங்க. இவைகளை தான் அந்த போட்டு கிழிச்சது நேற்று.
அவர் போகும் வரைக்கும் பிடிச்சி வச்சிருக்கோம். அதை தனியாக தள்ளி போட்டாங்க.
அவங்களுக்கு அங்கே என்ன வேலையோ அந்த வேலையை அவங்க கரெக்டாக செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல மக்களோட மக்களாக இருந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டியதான் அவன் வேலை. அங்கே வர்ற பிரதிநிதிக்கு சொல்ல வேண்டியதையோ அங்கே கொடுக்க வேண்டிய விடயங்களோ எல்லாத்தையுமே வந்து ஏற்பாட்டு குழு பார்த்துக்கொள்ளும். நான் உண்மையிலே நான் பாராட்டணும் அந்த ஏற்பாட்டு குழுவை, மக்கள் செயல் அமைப்பை நான் பாராட்டணும். அவ்வளோ சிரமத்துக்குள்ளே ஒரு தடவையும் கோவப்பட்டு ஒரு தடவை தான் இல்லை. ஒரு இடத்துல ஒரு தம்பி ஒரு ஆள், ஒரு ஒரு சகோதரன் ஒரு ஆள் குழம்பினவர், அதில் வெளியில ஒரு சம்பவம் நடந்தால் போல் அதில் குழம்பேக்க கூட இன்னொரு சக நண்பன் அவரை போய் கட்டி பிடிச்சி நண்பா குழம்பாடா குழம்பாடா பேசாமல் இல்லடான்னு சொல்லி, சரி இந்த பூவன் மதிசன் நினைக்கிறேன் நான் அதை செய்தால் பாருங்க, ஒரு ஆள் யாரு எங்கட தனுவன்னு சொல்லி பிரதர் அவர் தான் குழம்புறார் போல இருக்குது. பூவன் மதிசன் போய் அவரை கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்தி கூல் பண்ணி இதன்றார். அதுக்கப்புறம் இன்னொரு அக்கா ஒரு ஆள் வந்து, இன்னொரு அம்மா ஒரு ஆள் வந்து அவன் வந்தவர் தம்பி குழம்பாயம் கூட கொஞ்சம் நேரம் பொறுமையாக கூட அவர் வந்து போகட்டும்னு சொல்லி எல்லாமே சொல்லி இதண்டு ஏற்பாடு. உண்மையிலே அவங்கள பாராட்டணும். எவ்வளோ பாடுபட்டவங்க தெரியுமா? அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு பிரச்சனை உருவாகினா அடுத்துல உணர்வோட நிற்கிற அவ்வளோ பேரும் குழம்புறதுக்கு ரெடி. ஆனால் அந்த இடத்துல அவ்வளோ பேரையும் அமைதிப்படுத்துறதுன்றது சும்மா சாதாரண விஷயம் இல்லை. கேமராவோட தெரியுற உங்களுக்கு எங்கடா தெரிய போகுது யூடியூபர்ஸ்? நீங்களும் எங்கேயாவது கத்தினா உடனே ஓடி போய் இங்கே பாருங்க கத்துறாங்க, இங்கே பாருங்க குளிர்றாங்க, இங்கே பாருங்க கலைக்கிறாங்க, செம்மறியல். அப்படி ஒரு ஏற்பாடு செய்கிறது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா உங்களுக்கு? ஆ போயிட்டேன் கேமரான்ற தூக்கினா எல்லாரும் ஊடகவியலாளர்கள் கேட்டா அதுக்குள்ள மக்கள் அங்கிருந்து அமைதியாக இருந்த மக்களுக்கு அவர் சொல்கிறார் ஒரு ஆள் கதை. நான் உங்களுக்கு உலகத்துக்கு காட்டுறேன். தயவு செய்து இதுக்கு பிறகு இன்னும் பல போராட்டங்கள் நடக்க இருக்கு, மக்கள் பேரணிகள் மக் மக்கள் போராட்டங்கள் நடக்க இருக்கு. தயவு செய்து யூடியூபர்ஸ் ப்ளீஸ் உங்களுக்குரிய மரியாதையை இனிமேல் காத்துக்கொள்ளுங்க. அதே நேரம் இந்த ஏற்பா ஏற்பாடுகள் செய்கின்ற ஏற்பாட்டாளர்களாக இருக்கட்டும், அங்கு கூடுகின்ற மக்களாக இருக்கட்டும், அந்த ஏற்பாடுகள் அந்த விடயங்களுக்கு தேவையற்ற விடயங்கள் அந்த இடத்துல நடக்கும்னு சொன்னால் அதுக்கு காரணமானவர்கள் எல்லாரும் தூக்கி பயப்படாமல் தூக்கி எறிங்க வெளியில. அவங்க என்னத்தை என்ன போய் வீடியோ போடட்டுக்கு தூக்கி எறிங்க. ஏன் சொல்லுங்க அவன் இப்படிலாம் வந்து இன்றைக்கெல்லாம் வந்து உண்மையிலே அந்த ஏற்பாட்டு குழு அவ்வளவு மிக கஷ்டப்படுவோம். நாங்கள் எல்லாருமே வந்து அதில் சொல்லி போடுவாங்க என்னன்னா இவ்வளோ பிரச்சனை இருந்தால் அவ்வளோ எல்லாம் குழப்பமாங்க, அவ்வளோ குழப்பத்துக்குள்ளேயும் அவர் வந்து கரெக்டாக அதுக்கு பிறகு கூட எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அவரை கூட்டி கொண்டு போய் கரெக்டாக அந்த இடத்துல வச்சு எங்கே அணையா விளக்கு இருந்த இடத்துல கூட்டி கொண்டு போய் அவரை உரையாற்ற வச்சு தான் அனுப்பினோம். பாராட்டணுமோ இல்லையோ? அப்போ அவ்வளோ பெரிய விஷயத்தை அவங்க செய்து முடியும். இறக்குங்க இறக்குங்க, அவர் இதில் ரெண்டு பார்க்க போறாரு, அமிலத்துங்க ஒரு அரேஞ்ச் பண்ணுங்க கேட்ட மாதிரி துள்ளுறாரு. அதில் தயவு செய்து நீங்கள் படித்தால் தானே. அப்போ இதே மாதிரி தான் நீங்கள் அங்கே பேராளுமன்றத்திலையும் கத்திருப்பியல் குளர் இருப்பியல் பேருந்து வந்து இங்கே எங்களுக்கு வீடியோவில் சொல்லிக்கணும். ஏன்னா அந்த வீடியோ வராதானே. இப்போ நீங்கள் சொல்கிறதா வீடியோ அடிச்சு விடணும். அடிச்சு விட்றா அடிச்சு விட்றா யார் நம்ப போகிறா அடிச்சு விடு எல்லாத்தையும் என்ன அடிச்சு விடு, யாருக்கு தெரிய போகுது இல்லை. பக்கத்துலேருந்து நாமல் வந்து நாமலுக்கு மச்சான் ரெண்டு வரான் வேறு மச்சான் இங்கே வா, நான் எனக்கு நடந்த பிரச்சனையை சொல்ல போகிறேன்னு நீ குழம்பாதே, கோவிக்காத. ஆ உனக்கு மச்சானா நாமல்? எங்களுக்கு நாமல் யாரண்டே இல்லைடா, சொந்தமே இல்லைடா, எங்களுக்கு எதிரியடா நாமல். நாமலும் நாமல்ட குடும்பமும் எங்களுக்கு வந்து செய்த துரோகம் அவ்வளவு. உனக்கு மச்சானா போயிட்டானா அவன்? என்ன வந்து போடுற வீடியோ அதுக்குள்ள உணர்ச்சி பிரவாகம் உங்களுக்கு.
சரி, இது ஒரு பக்கம். ஒன்று யூடியூபர்ஸ், அந்த இடத்துல நிறைய யூடியூபர்ஸ் வந்து மிகப்பெரிய தவறு செய்திருக்கிறீர்கள். நீங்களே அதை உணர்ந்து கொள்ளுங்க தயவு செய்து. இதில் வந்து நான் சொல்லிக்கல உங்களுக்கு கோபம் வரலாம். ஆனால் உங்களுக்கு கோபம் வர்றதால் இதில் நான் ஒன்றுமே இதன் இல்லை. அது என்னென்னு சொன்னால், நான் கடைசியில் நின்ற யூடியூபர்ஸ் கொஞ்சம் பேரோட ஆச்சுன்னா அவங்களே சொன்னாங்களும் உண்மைதான் அண்ணா நீங்கள் சொல்கிறது. சில விஷயங்கள் அந்த இடத்துல நாங்கள் நாங்கள் பார்த்து நாங்கள் தான், சிலர் வந்து தவறாக செய்தவங்க தான் சொன்னவங்க. கடைசியில் ஒரு யூடியூபருக்கு நானே அதில் நின்று ஒரு அவர் பேட்டி எடுக்கிறதான கேமரா ஒரு ஆளை கூட்டி இன்னொரு போலீஸ் கொஞ்சம் நேரம் ஓமன்னு சொல்லி போட்டு நானே வந்து வீடியோ எடுத்து கொடு இந்த ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தேன். எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் கூட அவர் கதைக்கிறதுக்கு கேட்டிருந்தார். அவங்களையும் கூப்பிட்டு விட்டு வாங்க இவங்களுக்கு ஒரு சொல்லுங்க என்ன விஷயங்கள்னு சொல்லி அதை நீங்கள் ஒரு தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு விட்டு அவங்கள்ட்ட அவரும் கதைச்சு வடிவா வீடியோ எடுத்துன்னு வரேன். நான் அந்த வீடியோவை கேமரா ரைபோட்டை பிடிச்சி வச்சு வீடியோ எடுத்து கொடுத்துட்டு போனேன். புரிஞ்சு கொள்ளுங்க யூடியூபர்ஸ். ரெண்டாவது அர்ச்சுனா ராமநாதன், ப்ளீஸ் உங்களை கூப்பிடாத இடங்களுக்குள்ள நீங்கள் தேவையில்லாமல் தயவு செய்து நுழைய வேண்டாம். நீங்கள் தான் உங்களை சந்திக்கிறதுக்கு தனிப்பட்ட ரீதியில் சந்திக்கிறதுக்கு அவருக்கு டைம் இருக்குது. பாராளுமன்றத்தில் அவரை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதை விட வேறு என்ன பிலாக்கா இங்கே வந்த நீர் கத்துறதுக்கு காதுக்கு இல்லை தெரியாமல் கேட்குறேன் நான். ரெண்டு இடம் இருந்ததானே உங்களுக்கு கதைக்கிறதுக்கு. அந்த இடங்களை கவனிங்க வேணப்பா போய் அந்த இடத்துல என்னென்ன விஷயங்களை கதைக்கணுன்றதை ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஆ உண்மையில் உங்களுக்கு நன்றி சொல்லத்தான் நான் யோசிச்சேன். ஏன் தெரியுமா, சில விடயங்களை நீங்கள் சொன்னீங்க மக்களுக்கு அந்த இடத்துக்கு வாங்க தயவு செய்து வாங்கன்னு சொல்லி வீடியோ கால்ஸ் போட்ட நீங்கள், அதால் நன்றி சொல்லணும்னு யோசிச்சேன் நான். ஆனால் நீங்கள் அங்கே வந்து செய்த வேலையும் உங்களோட அரசியல் நாடகமும் வேறு லெவல் சம்பவம். கேட்டால் எனக்கு அரசியல் இல்லை, நான் அரசியலில் நிற்க போகிறதில்லை, நான் அரசியல்வாதி இல்லை. நீர் யார்? சுயேட்சை குழு என்றாலும் அது ஒரு அரசியல் தான். நீர் ஒரு அரசியல்வாதி தான். ஆ விளங்குதா? நீர் ஒரு அரசியல்வாதி, உமக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குது. நீர் இன்னொரு கருத்து முன் வச்சாலும் அது அரசியல் கருத்தாகத்தான் சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். விளங்கிக் கொள்ளும் அதை முதல். நீர் டாக்டர் என்றீர், எம்சிஎஸ் என்றீர், எவ்வளோ எல்லாம் பெரிய படிப்பு எல்லாம் சொல்றீர், நமக்கு தெரியாது. அரசியல் ஒரு சுயேட்சை குழுவாக நீர் நின்றாலும் பாராளுமன்றத்துக்கு உரிமை பெற்றிருக்கிறீர், பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லியிருக்கிற நீர் ஒரு அரசியல்வாதி. அப்போ உமக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கு, அது எங்களுக்கு தெரியாது என்ன சொல்கிறீரோ? மக்களுக்கு மக்களை நான் அரசியல் செய்யல, அரசியலை பேர்ந்தேன் விழா கேட்க பாராளுமன்றத்துக்கு போறீர். ஆ உமக்கு அது விளங்கல. அவன் பக்கத்தில் இருக்க சட்டத்தரணியும் சொல்லி தர்றேன் இல்லையா? இதெல்லாம் உண்மையிலே நீர் செய்கிறதெல்லாம் அரசியல் ஐயான்னு சொல்லி தரல. அவனுக்கு சொல்லி தர மாட்டாவா? அவ அவங்க வேறு தான் சொல்லி தருவார். இந்த இடத்துல இப்படி ஒரு பிளானை போட்டு இப்படி ஒரு உரையாற்றுங்க அண்ணன், இப்படி ஒரு கதையை சொல்லுங்க அண்ணன். அதில் சொன்னா பாராளுமன்றத்தில் உரையா முடிச்சு வெளியில் வந்தோடனே அவர் அழுதுட்டாராம். ஏன் அழுதவர் தெரியுமா? போட்ட பிளான் எல்லாம் போட்ட திட்டம் எல்லாம் போச்சு, உன்னை கணக்கில் எடுக்கையில் வாங்க யாரு உள்ள நடந்த சம்பவம். இந்த வீடியோ வெளியில் வந்ததுன்னா தான் உண்மை போய் தெரியும். அது வரைக்கும் அவர் சொல்கிறத தான் நம்பிக்கொண்டிருக்க போறீர்கள். நம்புங்கோ, நல்லா நம்புங்கோ, நம்புங்கோ. அர்ச்சுனா நல்லவன்.
ம் சரி, இது ரெண்டும் அடுத்தது. இதை விட இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், அந்த இடத்துல இன்றைய தினம் சில அரசியல்வாதிகள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். துரோகிகள், கேவலம் கெட்டவர்கள் என்று சொல்லி அவர்களுடைய காதுகள் படவே அவர்களுக்கு நேரடியாகவே சென்று வசைபாடி ஏசி அடிக்காத குறையாக அவர்களை கேவலப்படுத்தி அனுப்பப்பட்டார்கள். ஒன்று, தமிழ் தேசிய அரசியலில் இருந்து யார் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோட சேர்ந்ததற்காக சி வி கே சிவஞானம், அதே போல் சாணக்கியன் போன்றவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். இவர்களெல்லாம் யார் என்று சொன்னால் தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள். அப்போ கொட்டிலுக்குள்ள இருந்த ஸ்ரீதரனார், அவர் என்ன அரசு கட்சி? அவரை நீங்கள் அனுப்பிலேருந்தீங்கன்னா ஸ்ரீதரனோட கொஞ்சம் கூட்டம் வந்திருந்தது, அதுக்காகவா? இல்லை ஸ்ரீதரன் என்னதுக்காக உள்ள வச்சிருந்த நீங்கள்? இந்த கேள்வி உங்களுக்கு வருதோ இல்லையோ, அந்த கேள்வி தான் எனக்கும் வந்தது. அதே போல் அரசு சார்ந்த, அரசாங்கம் சார்ந்த அமைச்சர் அரசியல்வாதிகள், அதாவது வந்து இளங்குமரன், ரஜீவன், அதே போல் அமைச்சர் சந்திரசேகர், இவர்கள் எல்லாரும் வந்து அந்த இடத்துலேருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அந்த இடத்துலேருந்து நீங்கள் போங்கோ போங்கோன்னு சொல்லி கலைக்கப்பட்டார்கள். இப்போ இன்றைக்கு இந்த இடத்துல அவர்கள் வந்தது உண்டு. இந்த அரசியல்வாதிகள் நிற்கிறேன் தானே, யார் யார் எங்கட சிறு ஸ்ரீதரன் இருக்கிறார் உள்ளுக்கு, அர்ஜுனா ராமநாதன் நிற்கிறார், அவரை போல தாங்கள் வந்த இடத்துல நிற்கலாம்னு வந்திருக்கலாம். சரியா? ரெண்டாவது மக்கள்கிட்ட பிரதிநிதி, அதாவது அரசாங்கம்ன்றதால அரசாங்க ரீதியிலே அவர்கள் வந்து மக்கள்கிட்ட என்ன பிரச்சனைன்றத விஷயத்தை கேட்டு அதுக்கு ஒரு தீர்வு தாரத்துக்கு நாங்கள் முயற்சிக்கிறோம்னு சொல்லி ஏதாவது சொல்றதுக்கு வந்திருக்கலாம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருடைய வருகையை வந்து தவறான கோணத்தில் திசை திருப்புறத்துக்காக அரசாங்கம் அனுப்பி வந்ததாக்களாக கூட இருக்கலாம். இந்த இடத்துல அவர்கள் வந்த பொழுது நாங்கள் துரத்தி அடித்திருக்கிறோம். ஆனால் இதுக்கு ஒரு மாதத்துக்கு முதல், போன மாதம் அஞ்சாம் மாதம் பதினெட்டாம் தேதி என்பிபின்ற ப தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரே முள்ளிவாய்க்காலுக்கு வந்தவையோ எங்களுடைய அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்திலேயே கேட்டவை. அதே போல் எங்கட இங்கே அரசியல் பின்புலமாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ட்ட வாளுகள் எல்லாருமே வந்து கிளிகள் கிழிச்சே போட்டு முள்ளிவாய்க்காலுக்கு எந்த என்பிபின்ற தமிழ் அரசியல்வாதிகள் வந்து நீங்கள், நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் அதை சொன்னேன், அவங்க அங்கே வந்திருந்தா எங்களோட தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் என்ன சிரிப்பினோம், இவங்க வாராங்கன்னு சொல்லி இவங்களுக்கு எதிராக சுண்டி விட்டா காணும். அங்கே உணர்வோட மக்கள் அவ்வளோ பேரும் சேர்ந்து போராட்டம் செய்து எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்து பெரிய ஒரு பிரச்சனையாக அங்கே யூடியூபர்ஸ் தான் உடனே அங்கே சத்தம் கட்டா அப்படி போய் வீடியோ எடுக்கிறதுக்கு நிற்கிறாங்க. அப்போ அதை வந்து வேறு லெவலில் அதை காட்சிப்படுத்தி உருவாக்கி வேறு லெவலில் அதை அரசியலாக மாற்றிருப்பாங்க என்று சொல்லி ஏற்கனவே ஒரு காணொலியில் நான் சொல்லியிருந்தேன். இன்றைய பார்த்தீங்களா அதான் நடந்தது. அப்போ முள்ளிவாய்க்காலுக்கு ஏன் அவங்களை நீங்கள் எதிர்பார்த்தீங்க? சரி, அவங்க யோசிச்சிருக்கலாம், முள்ளிவாய்க்காலுக்கு எதிர்பார்த்தவங்க நாங்கள் போகல, இங்கேயும் போகலைன்னு சொன்னால் அதுக்கும் கேட்பாங்க தான், எங்களுடைய ஏற்பாட்டுக்கு வந்து நீங்கள் ஒன்று கேட்பாங்களே, சரி போக கூட வந்திருக்கலாம்.
அந்த இடத்துல அதில் முடிவெடுக்க வேண்டியவர்கள் யாருன்னு சொன்னால் ஏற்பாட்டாளர்கள், மக்கள். நாங்கள் அந்த இடத்துல போயிருக்கிறதுக்கு அந்த ஏற்பாட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. உண்மையிலேயே இது உரிமை போராட்டம், எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிரான எங்களுடைய போராட்டம். இந்த இடத்துல எங்களுடைய உரிமைகள் வந்து வெளியில் சொல்லப்பட வேண்டும். எங்களுடைய அடக்குமுறைகள், எங்களுடைய அநீதிகள், நாங்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், வலிகள், வேதனைகள், இழப்புகள் எல்லாமே வெளியில தெரிய வேணுமன்றதுக்காக நாங்கள் அந்த இடத்துல போய் நிற்கிற அந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கின்ற சக்தி மட்டும்தான் நாங்கள் இருந்த மக்கள். மக்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அந்த இடத்துல போன எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கடமையும் அவர்களுடைய வேலையும் வந்து அங்கே அதுதான். நான் அர்ச்சுனா ராமநாதன் ஆளுன்றதுக்காண்டி சி வி கே சிவஞானம் பெறாருன்னு கலைக்கலாது. அது யார்கிட்ட எந்த ஒரு அரசியல்வாதியின் பின்னணி ஆளாக இருந்தாலும் அந்த இடத்துல வர்றவர் வந்து ஒரு அவங்க இடத்துல வேறைக்குள்ள அதுக்கு ஏற்பாட்டாளர்கள் அதுக்குரிய முடிவெடுப்பார்கள். ஏற்பாட்டாளர்கள் அதை எப்படி செய்ய வேணும்னு சொல்லி முடிவெடுப்பார்கள். அந்த இடத்துல மக்கள் அதை கையில் எடுத்து அதை மாற்றி சில நேரம் அந்த இடத்துல அது பெரிய பிரச்சனையாக மாறி இருந்தால் இன்றைக்கு அந்த ஆணையாளர் வர்ற நேரம் அதில் மக்கள் இருக்க மாட்டேன், போலீஸ் தான் இருக்கு. ஆணையாளர் வர்றது கூட ரத்து செய்யப்பட்டிருக்கான். அப்போ இது கூட அந்த போராட்டத்தை திசை திருப்புவதற்கான செயற்பாடாக கூட பார்க்கலாம் தானே நாங்கள். இனி இது நான் இதில் சொல்கிறதுக்கு காரணம்னு சொன்னால், இனி வர்ற நாட்களில் போராட்ட ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஒரு அமைப்பு ஏற்படுத்துன்னு சொன்னால் அந்த அமைப்பின் வாயிலாக முழுத்திலும் கிடக்கின்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களாக இப்போ அரசியல்வாதிகளாக கூடியிருக்க எங்களுக்குரிய வேலை, அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய வேலை என்னென்னு சொன்னால் அந்த இடத்துல எங்களுடைய ஆதரவு மட்டும்தான். அங்கே பதாக தூக்க சொல்கிறாங்களா, உங்களுக்கு தூக்க விருப்பம்னு சொன்னால் தூக்கி வச்சு நிற்க போகிறோம், இல்லையா கையை கட்டி கொண்டு அதில் இருக்க போகிறோம், அவ்வளவுதான். இதுதான் அந்த இடத்துல நாங்கள் செய்ய வேண்டிய வேலை. ஏற்பாடு செய்தவர்களுக்கு தெரியும் அந்த இடத்துல என்னென்ன விஷயத்தை எந்த இடத்துல கரெக்டாக செய்து முடிக்கணும்ன்றது அவர்களுக்கு தெரியும், அதை அவர்கள் செய்வார்கள். இப்போ நீங்கள் கலைச்சதுக்கு நான் கோவிக்க இல்லை, ஆனால் கலைச்சதில் இருக்கிற தவறை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கலைச்சிருந்தால் முழு அரசியல்வாதிகளையும் கலைச்சிருக்கணும், அர்ச்சுனா ராமநாதன் உட்பட முழு பேரையும் கலைச்சிருக்கணும். ஏன்னு சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் அவ்வளோ சிரமமான ஆளே இல்லை. நூறு வீதம் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எல்லா ஏற்றுக்கொள்கிறவங்க இருக்காங்களா? அங்கே அங்கே நின்றவங்களை சொல்லுங்க, ஒரு இருபது வீதமான ஆட்கள், ஒரு எண் சாரி இருபது வீதமான ஆட்களாவது அர்ச்சுனா ராமநாதன் ஏற்றுக்கொண்டு நின்றவங்க நின்றவங்க சொல்லுங்க. எண்ணி பார்த்தா சைவர் தசம் சைவர் ஒரு வீதம் தான் அங்கே நின்றுப்பாங்க. இவரோட வந்த அந்த நாலு பேர் தான் சரியா, மிச்சாவிட்ட யூடியூபர்ஸ் அவ்வளோ பேர் தான் அங்கே நின்றுப்பாங்க. நின்ற மக்கள் யாருமே இவரை ஏற்றுக்கொண்டவங்க இல்லை. அங்கே நின்றதா பிரதேச வேறு ஒரு சீட்டாவது கிடைச்சிருக்கும் ஓட்டால், விளங்குதா? அப்போ அவரும் தான் கலைக்கப்பட்டிருக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த ஒரு அரசியல்வாதிக்கும் இந்த இடத்துல எல்லாருமே துரோகிகள் தான் எங்களுக்கு. அப்போ இவைகள் எல்லாம் தியாகிகள்னு சொல்லி இவையை வச்சுக்கொண்டு இந்த அவங்கள இப்போ ஒரு கட்சியின் தலைவர் அவர்னு சொன்னால் அவர் தான் அந்த இடத்துக்கு போகணும். அதுக்காண்டி அவர் போயிட்டாருன்னு சொல்லி அவர் மட்டுமா துரோகி? அந்த கட்சியே துரோகம் தான், அந்த கட்சியே துரோக கட்சி தான். தலைவர்ன்றபடியே தான் அவர் அங்கே போனவரே தவிர அந்த கட்சியே துரோக கட்சி தான். அப்படிதான் நாங்கள் பார்க்கணும் இல்லையே? இந்த அவன் அவன் தானே போனவன், இவன் தானே கல்யாணம், மிச்சம் எல்லாருமே உத்தமர்கள்.
இந்த சிந்தனையை மக்கள்கிட்ட இருந்து நாங்கள் முதல்ல களைய வேண்டியது தலையாய கடமை என்று சொன்னால், இனி வர்ற நாட்களையும் எத்தனையோ விடயங்களை நாங்கள் எடுத்து சொல்லிக்கலாம். மக்களாக மக்களை ஒன்று சேர்க்கணும் என்று சொன்னால் சில விடயங்களை நாங்கள் புரிஞ்சு கொண்டு செயற்படணும். உண்மையிலே நீங்கள் இலங்கையில் உங்களுக்கு இன்றைக்கு நடந்த இடத்துல கூட இன்னும் எத்தனையோ நூற்றுக்கணக்கான மக்கள் வந்திருக்க வேண்டிய போராட்டம் இது. ஏற்கனவே நடந்த குழப்பங்களில் வந்த காணொலிகள் எல்லாம் யூடியூப்பில் தெறிக்க வழிகிட்டது. அதெல்லாம் அப்படி பரவ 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 உங்க சண்டை நடக்குது, போகிற வேலைங்களை அடிச்சு கலைக்கிறாங்க அரசியல், அதில் வேறு சண்டை வந்து போலீஸ் வந்தால் பிரச்சனையாக போடும், பேசாமல் நில்லுங்கன்னு சொல்லி நின்றவர்கள் கனவேர். எனக்கு தெரிஞ்சு எனக்கே கோல் பண்ணி ரெண்டு மூணு பேர் கேட்க நான் சொன்னேன், ஒற்றை பிரச்சனை இல்லை நடா அங்கே போவாங்க, ஒற்றை பிரச்சனை இல்லை அதெல்லாம் சரியெல்லாம் நடான்னு சொல்லி கலைச்சேன். ஆனால் எனக்கு சொல்லாமல் எத்தனை பேர் நின்றுப்பாங்க. என்ன நான் எனக்கு ஆயிரம் பேர் வேற போகிறாங்க, என்னோட என்னோட ஒரு நூறு பேரோ ஐம்பது பேரோ வந்தாங்க இல்லை. ஆனால் ஏற்பாட்டு குழு சார்ந்த ஒரு தம்பிக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் எத்தனை பேரோட அங்கே வாரேன். அதால அது வேறு. அப்போ உண்மையில் அந்த வர இருந்த மக்கள் கூட்டம் குறைஞ்சதுக்கும் ஒரு காரணம். ஆனால் அதுக்கான குறைவுன்னு சொல்லி அவ்வளோ குறைவுன்னு நான் சொல்லல, இன்னும் மக்கள் வந்திருப்பார்கள். கூடின கூட்டமே பெரிய கூட்டம். ஆனால் இன்னும் வந்து மக்கள் அதிகமாக வந்திருப்பார்கள். அதே நேரம் இன்றைக்கு நடந்த இந்த பிரச்சனையில் இனி ஒரு நாள் ஒரு போராட்டம் நடக்க போகணும்னா அந்த இடத்துல அந்த போராட்டத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும், மக்கள் வாரத்துக்கு தடையாக தடை ஏற்படுத்தக்கூடிய காரியங்களாக இருக்கும் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விடயங்கள் தான். அந்த இடத்துல வேற எல்லாருமே பொதுவானவர்கள்னு சொல்லி பார்த்தா பொதுவானவர்களாக பார்க்கணும். அதுக்குரிய ஏற்பாட்டு குழு விட்டு உங்களுக்கு ஒரு அதில் ஒரு ஆட்சேபனை இருக்குன்னு சொன்னால், அவர்களுடைய வருகையில் உங்களுக்கு ஆட்சேபனை இருக்குன்னு சொன்னால் போராட்ட குழு விட்ட வந்து சொல்லுங்க, தம்பி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இப்படியான ஆட்களை நீங்கள் உள்ளுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த போராட்டத்துக்கு பிரச்சனை வரும், அவங்களுக்கு சொல்லுங்க. உங்களுக்கு அவங்களுடனே திரு அதுக்குரிய பதில் தந்திருப்பாங்க. நீங்கள் அதை கேட்டு அதில் முடிவெடுத்துட்டு முடிஞ்சிருக்கும் பிரச்சனை. இதை வந்து நீங்கள் பெரிய பிரச்சனையாக்கி கத்த வழிக்கிட யூடியூப்பர்ஸ் அதை கொண்டு வந்து கிழிச்சு எடுத்து வீடியோவாக போட்டு கூட பார்த்தவனெல்லாம் என்னடா செம்மணீர அந்த எலும்புக்கூடுகள் அவ்வளோ உறவுகள்ட்ட அந்த வலிகளுக்கு போராட்டம் பண்ண போனவனெல்லாம் இவங்களை போட்டு கிழிச்சு கொண்டு கத்தி கொண்டு நிற்கிறாங்க. சரி, இப்போ நீங்கள் அவரை ஒரு ஒரு அரசியல் கட்சின்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அரசியல் கட்சி ஏதோ ஒரு கட்சி ஒரு அரசியல் கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்கும் மக்கள் கூட்டம் இருக்குத்தானே. இப்போ அவங்களுக்கு கோபம் வந்து அவங்க நான் அந்த இடத்துக்கு வராமல் விட்டால் அதை பாதிக்கப்படுறது யார்? போராட்டத்துக்கு வலி சேர்க்கிறது அங்கே கூடுற மக்களுடைய எண்ணிக்கை. மக்களுடைய எண்ணிக்கை உடைவதற்கான காரியங்களை தயவு செய்து செய்யாதீங்க. இதை நான் இதில் சொல்லிக் கொள்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இனி வர்ற நாட்களையாவது நாங்கள் அதை திருத்தி கொண்டு செயற்படுகின்ற பொழுதுதான் இன்னும் பலர் நாங்கள் உள்வாங்கலாம். உங்களுக்கு தெரியும், செம்மணியில் ஏற்கனவே நடந்த போராட்டங்கள், பொங்கு தமிழ் பொங்கு தமிழ் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும் எப்படி மக்கள் திரள் இருக்கும் என்று. இன்றைக்கு ஒரு உணர்ச்சி சம்பந்தமான அல்லது தமிழ் உணர்வோடு கூடிய ஒரு ஆர்ப்பாட்ட பொது போராட்டம் ஒன்று இடம்பெறுதுன்னு சொல்லிக்கல வாங்கோ வாங்கோ வாங்கோன்னு கூப்பிட வேண்டி கிடக்குது. காரணம் என்ன நினைக்கிறீங்க? இதான் பிரச்சனை. ஏற்பாடுகள் அந்த என்ன விடயத்தை நோக்கி ஏற்பாடு செய்யுமோ அந்த விடயம் அங்கே காத்திரமாக செயற்படுத்தி முடியப்பட வேணும். அதுக்கு அங்கே போகிற மக்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு வழங்கணும். அது மக்களாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, உங்களோட வேலை அங்கே என்னவோ அதை மட்டும் நீங்கள் செய்து போட்டு வரணும். அங்கே வந்து நின்று நீங்கள் என்னவா இருந்துட்டு போங்க, அதை வெளியில அந்த இடத்துல நீங்கள் போகிறது ஒரு மக்களாக தான் அங்கே போகிறீங்க.
அப்போ அந்த இடத்துல நீங்கள் மக்களாக போய் உங்களோட கடமை என்னவோ அதை தான் நீங்கள் செய்துட்டு வரணும். இப்போ விளங்கி கொள்ளுங்க தயவு செய்து. நீங்கள் வந்து உங்களோட சோஷியல் மீடியாக்களை கூப்பிடுறீங்களா, நீங்கள் இடத்துல வந்து ஓகே இப்படி ஒரு இது நடக்குது, எங்களுடைய கட்சி சார்ந்தும் சரி, எங்களுடைய அரசியல் சார்ந்தும் சரி, என்னுடைய தனிப்பட்ட ரீதியிலும் சரி, என்னுடைய ஆதரவை நான் இதில் கொடுக்க வந்திருக்கிறன்றதை கொடுத்துட்டு பேசாமல் வந்துருங்க. அதில் அதான் உங்கள்ட்ட எதிர்பார்த்த விஷயம். உங்களை அங்கே அதை வித்தலவாக்கு வச்சு கூப்பிட்டு உங்களை ஓடி வாங்க ஒருக்கா நீங்கள் வந்து சொல்லுங்க, எங்கள்கிட்ட ஒரு தரம் இல்லை இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு. அவ்வளோ பெரிய விஷயத்தை செல்லு செய்து ஏற்பாடு செய்தவங்கள்ட்ட ஆங்கிலத்தில் அந்த விஷயத்தை ஆணையாளருக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போனது என்னதுக்கு இவர் வந்து பூந்து வர்றதுக்கு இல்லை. இதை நியாயப்படுத்துறதுக்கு நீங்கள் செம்புதி கொண்டு வந்தால் அதுக்கு நான் உங்களை உங்களை என்னென்னு சொல்கிறது? அது பரமார்த்தவர் உரிய சீடர்களுக்கு விளங்கப்படுத்தினாலும் விளங்காது, அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. ஆனால் இதான் யதார்த்தம் என்றது என்னுடைய அன்புறவுகள் விளங்கிக் கொள்வீர்கள் என்றதால நான் இதில் தெளிவுபடுத்துகிறேன். அவ்வளவுதான். உண்மையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் இன்று நடந்த அந்த நிகழ்வு ஏற்பாடு செய்தவர்களுடைய சிந்தனை என்னவோ, அங்கே கூடிய மக்களுடைய உணர்வுகள் என்னவோ, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களுடைய ஆன்மாக்களுடைய உள்ளத்து கிடக்கைகள் என்னவோ, அது ஈடேறியது என்பதில் எந்த விதத்திலும் ஐயப்பாடு இல்லை. ஆனால் அதற்கான முழு மூச்சாக அந்த விடயத்தை வெற்றிகரமாக செய்து முடித்தது முற்று முழுதான பெருமையும் முற்று முழுதான அதற்கான அத்தனை நன்மைகளும் வாழ்த்துக்களும் கிடைக்க வேண்டியது அந்த ஏற்பாட்டு குழுவுக்கு தான். என்ன காரணம்னு சொன்னால் எத்தனையோ பிரச்சனைகள், ஒரு சில பிரச்சனைகள் இல்லை, எத்தனையோ பிரச்சனைகள். ஒன்று தமிழ் துரோக அரசியல்வாதிகள் கலைக்கப்படுறாங்க, இங்கே பார்த்தா அரசாங்கம் சார்ந்த அரசியல்வாதிகள் கலைக்கப்படுறாங்க. அதுக்குள்ளே இங்கே நிற்கிறார்களுக்குள்ளேயே நான் தான் மணி கட்ட போகிறேன்னு சொல்லிக்கொண்டு சம்பந்தம் இல்லாமல் ரெண்டு மூணு பேர் ஓடி திரிகிறாங்க. அப்போ இவங்க எல்லாரும் அதுக்குள்ளே டியூட்டி பஸ் இன்னொரு பக்கம். அப்போ அதை விட ஏ நைன் ரோடு அது. அப்போ அந்த இடத்துல போக்குவரத்து தடை. அப்போ இவ்வளோ பிரச்சனையை வந்து சும்மா சர்வ சாதாரணமாக பார்த்துட்டு போயிடலாம். அப்போ அது அவங்களோட பெரிய பிரயத்தனமான வேலை. இதை விட அது மூன்று நாள் அந்த இடத்துல கொட்டில் போடுறதா இருக்கட்டும், அங்கே கட்டின கொடியாக இருக்கட்டும், கடைசியில் நான் பார்த்தேன் உண்மையிலேயே நாவற்குழியை சார்ந்த ஒரு பிரதேச சபை உறுப்பினர், அவர் தவிசாளராக இருக்கலாம். நான் அது என்னுடைய நண்பன் என்னுடைய நண்பன் என்னுடைய பாடசா பாலிய சிநேகிதன், என்னுடைய பாடசாலை நண்பன். ஆனால் அந்த இடத்துல நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சிவப்பு மஞ்சள் கொடி அந்த எல்லை எழுது கிரி இதன் கட்டியிருந்த அந்த சிவப்பு மஞ்சள் கொடியை அவ்வளோ அங்கே கலட்டி சுற்றி கொண்டிருக்கிறான். அப்போ நான் அதில் டியூட்டி பர்சன் வீடியோ எடுத்தானே எல்லாம் முடிச்சு போட்டு நான் வலிக்கிறேன்னு போயிட்டு தான், மச்சான் என்னடா நீ சுற்றி நிற்கிறேன், நான் தாண்டா கட்டினா நான் தாண்டா கலாட்டணும் மாட்டான். ஆனால் அவங்களெல்லாம் வந்து அமைதியாக தங்களோட வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. இங்கே ஒருத்தர் டையை கட்டி புரிந்து கொள் தமிழா உலகம் இன்று முன்னால் வியக்கிறது. இந்த வீடியோவையும் பார்த்து சிரிச்சு சாவுங்க போட்டு வரட்டே. வேறு என்ன, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அது அன்பு வணக்கங்களோட விடைபெறுறது நான் திலீஷ் சிங்கராஜா. வணக்கம் உறவுகளே.
ஒரு வாய்க்கொழுப்படுத்தா அடுத்தவன் வரட்டெழுப்புழுத்தா அவன் தோல் உரிப்பவன்டா தமிழச்சி பால் குடிச்சவன்டா.